காவல்துறையோட விசாரணையில் வந்து ஒரு நேர்மைத்தன்மை இல்லை அப்படின்றதுனால தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம் வந்து சிபிஐயோட விசாரணைக்கு போகுது. மெயின் அக்யூஸ்டாக வந்து அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறது ஏன்னா அந்த சஞ்சய் ராய் தான். காவல்துறையே வந்து இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு, காவல்துறைக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அவங்களோட உதவியாளர்களே இல்லை சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் அதுக்கான விசாரணை நடத்தினா நீதி கிடைக்காது அப்படிங்கிறதுனால தான் ஹைகோர்ட் வந்து தலையிட்டு இந்த டைரக்ஷன்ஸை மாற்றி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் முகத்தில் ஏன் வந்து இந்த தழும்புகள் இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து அவரை நோக்கி வைக்கும் பொழுது அவர்கிட்ட அதுக்கான தெளிவான பதில் இல்லை, ஒரு பதட்டமான சூழலை காணப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ கொடுக்கக்கூடிய தகவல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். மாணவர்களுக்கு இந்த டிமாண்ட் என்னன்னா, இந்த விஷயத்துல நீதி கிடைக்கிற வரையும் தார்மீக அடிப்படையில் முதல்வர் மம்தா பானர்ஜி பதவி விலகணும். இவங்க வந்து கண்ணீர் புகை கொண்டு மூலம் அட்டாக் பண்றது, பிறகு பதில் அவங்க வேற விஷயத்தை தாக்குறது அப்படிங்கிற மாதிரி அது அந்த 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 இஷ்யூ அந்த கிரவுண்ட்ல அந்த தன்மையை மாறி போகுது. இந்த விஷயம் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் மர்டர், இன்ஸ்டிடியூஷனால ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடந்த ஒரு மர்டர். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மம்தாக்கு எதிரான அரசியல் செய்யறதுக்கு பாஜக வந்து அங்கே பல முயற்சிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. பாஜகவுக்கு பொலிட்டிக்கல் பர்சனல் சில கெயின் வந்து சிபிஐ மூலமா செய்யறதுக்கு ஒரு ஆசை இருந்தா கூட அதை வெளிப்படையாக செய்ய முடியாது. காரணம் சுப்ரீம் கோர்ட்டோட தலையிடுதல் இருக்கிறதுனால.
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நியூஸ் போக்கஸ் ஆசிரியர் அன்பழகன் அவர்கள்.
வணக்கம்.
மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்ட கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வழக்கு பல முரண்பாடுகளோட கேள்விகள் இங்கே முன்வைக்கப்படுகிறது மக்கள் மத்தியில். குறிப்பாக மாணவர்கள் எழுச்சியாக எழுந்திருக்காங்க இன்னைக்கு கொல்கத்தாவில். என்ன நடக்குது இந்த வழக்கில்? சஞ்சய் ராய் முதல் குற்றவாளியாக அறிவித்த பிறகும் சிபிஐக்கும் காவல்துறைக்கும் என்ன வேறுபாடு?
காவல்துறையோட விசாரணையில் வந்து ஒரு நேர்மைத்தன்மை இல்லை அப்படின்றதுனால தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்து சிபிஐயோட விசாரணைக்கு போகுது. அது உடனடியாக அந்த பிரச்சனை ரொம்ப சீரியஸ் தன்மையை ஆரம்பிக்கிற அந்த அந்த நாட்கள்லேயே வந்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து பரிந்துரைக்கிறாங்க. உடனே சிபிஐ வந்து இந்த விஷயத்தை டேக் ஓவர் பண்ணுறாங்க. சிபிஐ வந்து இந்த விஷயத்தில் வந்து ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் அவங்க வந்து இந்த விஷயத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளியாக கருதக்கூடிய நபர் ஏன்னா அந்த சஞ்சய் ராய்ன்ற ஒரு நபர் தான் கருதி இருக்காங்க. இப்போ அவரை வச்சு தான் அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. அடுத்த சஸ்பெக்ட் பார்த்தா வந்து அந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருந்த திரு சந்தீப் கோஷ் அவரும் பிறகு முன்னாள் கல்லூரியுடைய கண்காணிப்பாளர், இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து விசாரணை வட்டத்தில் கொண்டு வராங்க. பட் வந்து மெயின் அக்யூஸ்டாக வந்து அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறது ஏன்னா அந்த சஞ்சய் ராய் தான். ஏன்னா அவர் வந்து ஆரம்பத்தில் இது நானா செஞ்சேன், என்ன தூக்கில் தானே போடுங்கிற மாதிரி அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படிங்கிறது கவனிக்கிறோம். இப்போ வந்து காவல்துறையோட விசாரணை சரியில்லைன்றதா சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் சிபிஐ விசாரணையோட அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு.
இல்லை, காவல்துறைக்கும் சிபிஐக்கும் என்ன வேறுபாடு இருக்கு இந்த விசாரணையில?
என்ன விசாரணை அப்படின்னா வந்து அது ஆரம்பத்தில் வந்து சம்மந்தப்பட்ட நபர் வந்து இது காவல்துறையை சேர்ந்த, அதாவது நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. அந்த மாதிரி வந்து அங்கே கொல்கத்தா காவல்துறையினுடைய அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்ற மாதிரி சில வட்டத்தில் இருந்த நபர் தான் அந்த சஞ்சய் ராய். அப்படி இருக்கும்போது காவல்துறையே வந்து இந்த விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு, காவல்துறைக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அவங்களோட உதவியாளர்களே இல்லை சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் அதுக்கான விசாரணை நடத்தினா நீதி கிடைக்காது அப்படிங்கிறதால தான் ஹைகோர்ட் வந்து தலையிட்டு இந்த டைரக்ஷன்ஸை மாற்றி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. அதனால இந்த சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை நீங்க சொன்ன மாதிரி இந்த சஞ்சய் ராய் விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மை கண்டறியும் சோதனையில் அவர் வந்து நான் அந்த தப்பை பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. ஆரம்பத்தில் அவர் சொல்லியிருந்தார் நான் தான் பண்ணேன்னு சொன்னார். பட் இப்போ வந்து நான் செய்யலைன்னு சொல்லி சொல்றாரு. நான் போகும்போது அங்கே அந்த பாடி இருந்துச்சு, அந்த செமினார் ஹாலில் அந்த பாடி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் அப்படி சொல்லப்பட்டாலுமே கூட அவருக்கு வந்து சில கேள்விகள் முன்வைக்கிறாங்க சிபிஐ. அந்த கேள்விக்கு அவர் வந்து தடுமாறக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடியுது. அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் முகத்தில் ஏன் வந்து இந்த தழும்புகள் இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து அவரை நோக்கி வைக்கும் பொழுது அவர்கிட்ட அதுக்கான தெளிவான பதில் இல்லை, ஒரு பதட்டமான சூழலை காணப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ கொடுக்கக்கூடிய தகவல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.
காவல்துறை பக்கம் சஞ்சய் ராய் தான் முதல் குற்றவாளி. ஏன்னா பல தடயங்கள் கண்டுபிடிச்சாங்க. முதல்ல அந்த சிசிடிவி கேமரா ஆகட்டும், அவர் 4 மணிக்கு அந்த கேட் உள்ள என்ட்ரி இருந்து அவர் அவங்க வீட்டுக்கு போயிட்டு சோதனை போது அவர் ஷூவில் ரத்தக்கரை இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இப்போ சிபிஐ விசாரணையில் உண்மை கண்டறியும் சோதனையில் அவர் குற்றவாளி இல்லைன்னு அவர் குறிப்பிடுறாரு. இங்கே எங்கே நம்ம இதை வேறுபடுத்தி பார்க்கலாம்?
இல்லை, நான் என்னன்னா வந்து பர்டிகுலராக இப்போ இன்னைக்கு வந்து இப்போ நம்ம பேசியிருக்க இந்த நேரத்தில்
இல்லை, இவருக்கு பின்னாடி யாராவது தூண்டுதல் இருக்கா? இவர் அந்த குற்றத்தை ஏத்துக்கிற ஒரு பக்குவத்தை அடையிறதுக்கு யாராவது தூண்டி விட்டுருக்காங்களா?
இல்லை, என்னன்னா இப்போ பர்டிகுலராக நம்ம வந்து இந்த விஷயம் ஜட்ஜ்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இதுதான் நடந்திருக்கு, இவர் தான் செஞ்சாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவரை தூண்டப்பட்டிருக்கலாம், தூண்டப்படாமலும் இருக்கலாம், அல்லது வாலண்டியராக வந்து அவரே வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னன்னா நம்ம வந்து திரும்ப திரும்ப சிபிஐ கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
அதாவது அந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்புணர்வுல ஒருத்தர் மட்டும் இல்லை, பல பேர் அதுல இருக்காங்கன்ட்டு மருத்துவ ஆய்வறிக்கையில குறிப்பிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தரை மட்டுமே டார்கெட் பண்ணி இந்த காவல்துறை பயணிக்குதா?
இல்லை, இப்போ என்னன்னா அந்த ஒருத்தரை மையமாச்சு அவர்கிட்ட நடந்த விசாரணையில் தான் இப்போ ஒன்று சுற்றி யாரெல்லாம் அதில் ஈடுபட்டீங்க அப்படின்றதான் அவங்க கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் வந்து இப்போ என்னன்னா நானே அதை செய்யலை அப்படிங்கிறத அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்பொழுது தான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. அப்போ தான் சிபிஐ வந்து அடுத்த சில கிராஸ் கொஸ்டின்ஸ் மூலமாக வந்து அவர்கிட்ட விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து அந்த உண்மை கண்டறியும் சோதனையிலே வந்து கொஞ்சம் டஃப்பான சோதனைக்கு பேர் உண்மை கண்டறியும் சோதனை. பட் அந்த சோதனையை உண்மை கண்டறிய முடியாத சில சூழல்கள்லாம் இருக்கிறத சிபிஐ உணர்றாங்க அப்படிங்கிறத அவங்க தெரிவிக்கக்கூடிய அந்த தகவல் மூலமாக அந்த செய்தியில படிக்கும்போது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
முக்கியமா நம்ம இன்னொரு பார்வையில பார்க்கப்படுது, இந்த ஆளும் அரசியல்வாதிகளுக்கும் மாணவர்களுக்கும் எப்படி புரட்சி ஏற்பட்டது? இந்த பாலியல் வன்புணர்வு மட்டும்தான் காரணமா, இல்ல இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா?
இந்த பிரச்சனை வந்து ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தா ஒரு பெண் மருத்துவர். அப்படி இருக்கும்போது ஒரு டியூட்டியில் இருக்கும்போது அவங்களுக்கான பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கும்போது அப்போ சக ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மற்ற மருத்துவர்கள் இருக்காங்க, அந்த கேம்பஸில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து அவங்க வந்து உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போ மருத்துவர் அப்படின்னும் போது சில இப்போ ஒரு ஆட்டோக்காரர் அப்படின்னா அவர் ஒரு பிரச்சனை வந்து ஆட்டோ சங்கங்கள்லாம் ஒன்று சேரும். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அதாவது அவங்க தனிநபர்கள் கிடையாது, ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு ஒரு குழுவாக இயங்கக்கூடிய நபர்களாக மருத்துவர்கள் அந்த மாதிரியான சில ஃபோரம்ல வந்து ஒரு குழுவாக இயங்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உடனடியாக வந்து ஒட்டுமொத்த மருத்துவர் சார்ந்த பிரச்சனையா ஒரு தனிப்பட்ட மாணவிக்கு நடந்த ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்த பிரச்சனை ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிற விஷயமா தான் அந்த டேக் வந்து அது மாறுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இப்போ அவங்க பரிச்சு மருத்துவர் அப்படின்னு ஸ்டில் அவங்க ஸ்டூடெண்டாக இருக்காங்க, படிச்சுக்கிட்டும் அவங்களோட ப்ராக்டிஸும் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனை இது அடிப்படையில் வந்து இது அடுத்த கட்டமாக ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனை. அப்போ ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸும் கேதர் ஆகிறாங்க. சமுதாயத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வருதுன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு அரசியல் ஆதாயமும் இல்லாமல் எழுச்சி பெற்று ஃப்ரண்ட்டுக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கேடர் யாராக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம நம்ம பார்த்த ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு மாணவருக்கு இன்னும் மொத்த மாணவர் சங்கமும் கிளம்பி வந்து ஒரு போராட்டத்தை வடிவம்.
இல்லை, அங்கே மாணவர்கள் பண்ற போராட்டம் எப்படி போர்க்களமா மாறுது?
மாணவர்கள் செய்யக்கூடிய போராட்டம் போர்க்களமாக மாறதுக்கான காரணம் அவங்களோட கோரிக்கையை அட்ரஸ் பண்ண ஆப்போசிட்ல வரவங்களுடைய விஷயங்களை பொறுத்து தான் அது வந்து அது ஒரு போர்க்களமாகவும் நீங்கள் சொல்ல ஒரு போராட்ட களமாகவும் அது மாறுது அப்படிங்கிறத பார்க்குறோம். மாணவர்களுக்கு இந்த டிமாண்ட் என்னன்னா, இந்த விஷயத்துல நீதி கிடைக்கிற வரைக்கும் தார்மீக அடிப்படையில் முதல்வர் மம்தா பானர்ஜி பதவி விலகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை மந்திரியாக இருக்கக்கூடியவங்க தான் அவங்களா இருக்காங்க. அப்போ சக காவலர்கள் வந்து தங்களுடைய மந்திரியை பாதுகாக்கிறதுக்காக தங்களுடைய அவங்களோட அந்த விசுவாசத்தை தங்களுடைய கடமை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முன்னெடுத்து வராங்க. முன்னெடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை மாறுது. இவங்க வந்து கண்ணீர் புகை கொண்டு மூலம் அட்டாக் பண்ணுறது, பிறகு பதில் அவங்க வேறு விஷயத்தை தாக்குறது அப்படிங்கிற மாதிரி அது அந்த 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 இஷ்யூ அந்த கிரவுண்டில் அந்த தன்மையை மாறி போகுது.
இல்லை, பொதுவாகவே எல்லா மாநிலத்திலுமே ஒரு காவல் கட்டுப்பாடு வந்து முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கும். அது போல தான் அங்கேயும் இருக்கு. இப்போ குறிப்பாக ஏன் மம்தா பதவி விலகணும்னு ஒரு அழுத்தம் வருது அங்கே மாணவர் மத்தியில்?
ஏன்னா அந்த இந்த விஷயத்துல வந்து ஒரு இமிடியேட்டான ஒரு சொல்யூஷன் வேணும். இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி வந்து.
இல்லை, மாணவர் மத்தியில் மம்தா வந்து இந்த வழக்கை வந்து நீத்து போகிற செய்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்கன்னு ஏதாவது சிந்திக்க தோணுதா?
அவங்க மாணவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அதுவாக இருக்குது. பட் மம்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நானே இதில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பேரணிலாம் போயிருக்கேன், அப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கின்ற ஸ்டாண்டில் நான் இருக்கேன் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அவங்க வாய் வழியாகவும் அவங்க காட்டக்கூடிய சில தோற்றங்கள் பார்த்தா அப்படி தெரியுது. பட் ரியாலிட்டி அப்படி இருக்கா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு சிஸ்டமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த சஞ்சய் ராய்ங்கிற தனிப்பட்ட நபரோ இல்லை இந்த மற்ற நபரெல்லாம் கிடையாது. பட் அந்த இன்ஸ்டியூட்டினுடைய முதல்வர் வந்து அவரே வந்து ஒரு கரப்டட் பர்சனாக இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாவது அவரை சுற்றி சில சர்ச்சைகள் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. அவரும் இந்த சிபிஐ விசாரணை வளையத்துல தான் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இந்த விஷயத்துல வந்து கொல்கத்தாவுடைய காவல்துறை கமிஷனர் அவர் மீது இந்த சந்தேக ரேகைகள் படர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து இது முக்கியமான பியூரோக்ராட்ஸு, முக்கியமான ஒரு அரசு நிர்வாகத்தில் சம்மந்தப்பட்டிருக்க, நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்க முக்கிய அதிகாரிகள்லாம் அவங்கெல்லாம் அதை சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த விஷயம் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் மர்டர், இன்ஸ்டிடியூஷனால ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடந்த ஒரு மர்டர், அதன் காரணமாக அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுனால அப்போ உடனடியாக அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கான தலைமை தாங்கக்கூடிய யாராக இருக்குன்னா மாநில முதல்வராக இருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க பதவி விலகணும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கை இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இன்னொரு கேள்வி இங்கே முன்வைக்கப்படுது. இப்போ குறிப்பாக பாஜகவும் போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க. அவங்களும் தங்களுக்கான வழியில போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அறிக்கையும் விட்டுருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு உற்று நோக்க வேண்டிய விஷயம் வந்து இப்போ பாஜக களத்தில் இறங்குறதுனால ஒரு எதிரி கட்சியா வீழ்த்ததுக்கான சதியா இருக்குமான்னு நம்ம அதை குறிப்பிடலாம் இல்லையா? மம்தாவை வீழ்த்ததுக்கான ஒரு ஆயுதமா இந்த கொலையை பயன்படுத்தலான்றத.
இல்லை, அது வந்து அடிப்படையில் வந்து நான் அந்த சந்தேகத்தை வந்து மறுக்க முடியாது. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மம்தாக்கு எதிரான அரசியல் செய்கிறதுக்கு பாஜக வந்து அங்கே பல முயற்சிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேஷ் காலி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு கிராமம், அது இந்த வடக்கு பர்கான்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அங்கே இருக்குது. அங்கே நடந்த ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு அட்ராசிட்டி, அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸுடைய நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து அன்றைக்கு ஒரு டாக்காக இருந்துச்சு. இப்போ அந்த விஷயத்துலையும் பாஜக வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் செஞ்சாங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையெல்லாம் வந்து தேசிய பெண்கள் நல ஆணையெல்லாம் உள்ள வந்தாங்க. பெரிய ஒரு முக்கியமான விஷயம் அது மாறுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதுவும் அதே மாதிரி வந்து ஆளும் மம்தா அரசுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறனால எதிர்கட்சியாக இருக்கவங்க அடிப்படையில் வந்து அவங்க அரசியல் தான் செய்வாங்க. அரசியல் செய்யாமல் அவங்க வந்து வேற என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆளும் அரசு மீதான ஒரு குற்றச்சாட்டோ அவங்க தவறோ தெரிஞ்சா அதை எடுத்து அரசியல் செஞ்சு தங்களுடைய பொலிட்டிக்கல் கிரவுண்டை வளர்த்துக்கணும், தங்க அந்த ஆளும் அரசை மாறணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு ஆக்டிவிட்டி. இந்த இடத்துல மம்தா இருந்தாலும் அவங்களும் தான் செஞ்சுருப்பாங்க, அதில் மாற்றம் எதுவும் இல்லை. அது வந்து வழக்கமாக நடக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத பார்க்குறோம். அது வந்து கூடுதலாகிடுச்சு. இந்த ஆல்ரெடி மம்தாக்கு எதிரான அரசியல் செஞ்சுட்டு இருந்த பாஜகவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட வலு சேர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
முக்கியமாக நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பாஜகவும் இந்த போராட்டத்தில் கையில் எடுத்திருக்காங்க. குறிப்பாக பாஜக கையில் இருக்கிறது தான் சிபிஐயும். இப்போ சிபிஐ வச்சு இவங்க எப்படி வேணாலும் பயணிக்கலாம் இல்லையா? உண்மை குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்களா?
வெறும் வந்து சிபிஐ டைரக்டா அந்த விசாரணைக்கு முன் வரல, நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகுதான் வந்து சிபிஐ உள்ள வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பு அதில் இருக்கு. ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட் வந்து சூமோட்டோவை அந்த வழக்கை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது மாநில ஹைகோர்ட் அளவில் மட்டும் இந்த பிரச்சனை நிற்கல, டெல்லி அளவில் சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப சீரியஸான விஷயமா மாறிடுச்சு. ஏன்னா வந்து பாதிக்கப்பட்ட
இல்ல மம்தாவுக்கான எதிர்போக்கா இந்த வழக்கை திசை மாற்றலாம் இல்லையா?
இல்லை, அது அப்படி மாற்றினாலும் நீதிமன்றம் வந்து அதை அப்படி அனுமதிக்காது. நீதிமன்றம் வந்து இப்போ என்ன, நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு உட்பட்டு தான் சிபிஐ வந்து தன்னுடைய அங்கே விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் வந்து சிபிஐ கொண்டு போயிட்டு மோடி கிட்டயோ பாஜக கிட்டயோ கொடுக்க மாட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கணும். சுப்ரீம் கோர்ட் தான் அந்த விஷயத்தை மானிட்டர் பண்றாங்க. அப்படின்னும் போது சுப்ரீம் கோர்ட் வந்து சார்புத்தன்மை எடுத்தால் அது பெரிய ஒரு சிக்கலாக மாறிடும். வெளிப்படையாக இப்படியெல்லாம் ஒரு சார்புத்தன்மை எடுத்தால் அது வந்து ஒரு சிக்கலுக்கான விஷயம் மாறிடும். பாஜகவுக்கு பொலிட்டிக்கல் பர்சனல் சில கெயின் வந்து சிபிஐ மூலமாக செய்யறதுக்கு ஒரு ஆசை இருந்தால் கூட அதை வெளிப்படையாக செய்ய முடியாது. காரணம், சுப்ரீம் கோர்ட்டோட தலையிடுதல் இருக்கிறதுனால வந்து அவங்களால வேடிக்கை பார்க்க முடியும், சில இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம், சில விஷயங்களுக்கான ட்ரை பண்ணலாம். பட் இறுதியில் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கிறதுனால அது அவங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டு பாஜகவோட பொலிட்டிக்கல் இதில் இருந்துச்சுன்னா கூட அதை தடுத்து நிறுத்தப்படும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கு.
பார்ப்போம் தோழர். இந்த பாஜகவோட போராட்டம் அந்த மாணவிக்கான நீதிக்காக போராட்டமா இல்லை மம்தாவை வீழ்த்துவதற்கான போராட்டமான காலம் தான் பதில் சொல்லணும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.